வாங்க Sagunthala Ss kumar live வந்திருக்கேன், பேசுவோம். சேர மட்டும் எடுத்து Lunch box, lunch box, lunch lunch lunch. Jan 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 Jan. போன கண்ணே. யாரது ஃபர்ஸ்ட் லைக்? வாங்க வாங்க. பிரியா கமாண்ட் பண்ணிய பயங்கரமா இருக்கு. பயமா இருக்கா? இதுக்கெல்லாம் பயப்படலாமா பிரியா? கார்சன் என்னது பொம்மை அனுப்பிட்டீங்க? ஹாய், லைவ்ல இருக்கவங்க வாங்க, லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பிரியா, யாம் இருக்க பயமேன், இந்த சரவணன் இருக்க பயமேன் உனக்கு.
பா யாம் இருக்க பயமே. அக்கா சாப்பிட்டே? இல்லடா, இனிமே தான் சாப்பிடணும். அண்ணா சாப்பிட்டுருக்கு, வந்த உடனே நான் சாப்பிடணும்.
நேற்று அப்படித்தான் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டேன்.
மொபைல் கொடு. கரெக்ட் அண்ணா, நீ இருக்க என்ன பயம்? ம், அப்ப என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு மனுஷி மாதிரி தெரியல அப்படிதானே? பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஹார்ட் குடுக்குறீங்க. பிரசாத் வாங்க. சாப்பிட்டியா அண்ணா? ஒர்க் போயிட்டு வந்துட்டியா? பகல் போயிட்டு வந்தாச்சு. நேத்து my night ஆயிடுச்சு அண்ணா, தூங்கிட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
அப்படியா?
ரெண்டு நாள் கண்டுக்காம விட்டா சரியா போயிரும் நினைக்கிறேன் பிரியா.
அக்கா நீ செல்லம் அக்கா, என்கிட்ட யாரும் நெருங்க முடியாது நீ இருக்க வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்க. தேங்க்யூடா. ஹாய், இரவு வணக்கம் சொல்லிருக்கீங்க வெண்ணிலா.
ஓ,
ஹாய் ஹாய் ஐயப்பன் ஹாய் சொல்லிருக்கீங்க.
நேற்று சொல்லாம போனதுக்கு ஐஸ் வைக்கிற.
Deepika hi sister, how are you? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏன் பிரியா, நேற்று சொல்லாம போனதுக்கு ஐஸ் வைக்கிற.
எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டைங்க. என்ன இப்படி இருக்கீங்க? என்ன எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தீபிகா. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படி அண்ணா என்ன கண்டுக்காம போயிட்டேன்னு சொன்னா, இல்ல அண்ணா நான் எதுக்கு ஐஸ் வைக்க போறேன் அப்படின்னு இருக்கு. அண்ணன் எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லாம போனேன்ல.
ஓகே சிஸ்டர், கண்டிப்பா சொல்றேன். மூணாவது லைக் thank you. உண்மையாதான் சொன்னேன். என் தங்கச்சிக்கு ஓ ஒண்ணுன்னா அக்கா தான் வருவாங்க. என்ன வேலை? நான் கடை வச்சிருக்கேன். என்ன வேலைன்னு கேட்டிருக்கீங்க. Hi hi Ram hi. கண்ணில் ஒரு கோணக்கண்ணே. பிரியாமா எப்படி இருக்க? ஏய் செல்லம் பாண்டியப்பா. என்ன கடை? Fast food and tiffin.
நன்றி.
இரு இரு, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துறேன். நல்லா இருக்கேன் தீபிகா அக்கா. எந்த இடத்தில்? ம் சூப்பர். லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து.
நான் எதுக்கு சொன்னேன்னா, நீ லைவ்ல சொல்லாம கொள்ளாம போயிட்டே, அதுக்கு ஐஸ் வைக்காத, அதை கேட்டுருவாங்கன்ட்டு அப்படின்னு சொன்னேன் பிரியா.
கிருபா வரலையே லைவுக்கு வருவாங்க. டிராவல் மற்றும் ஆம்புலன்ஸ் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உரிமையாளர் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர். ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க பிரதர்? ம் தீபிகா வருவாங்க, கொஞ்சம் ஒர்க் தான் இருக்கு, வருவாங்கன்னு சொல்லியிருக்கு பிரியா.
எங்க உங்க மாமன் மங்கூஸ் மண்டையை வரட்டும், அவனை வச்சுக்கிறேன், மண்டை உடைக்கப்படும்.
அதான் அவரு ஒர்க்காமா, அவருக்கு ஒர்க் முடிச்சுட்டு வருவாரா?
மங்கூஸ் மண்டையை வர சொல்லு, இருக்க அவன்.
லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசுவோம். Like done sister, thank you sister. சரி சரி அண்ணா. வணக்கம் சகோதரி. காந்திதாஸ் பிரதர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்க அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்ல தோசை. தோசை சாம்பார். மங்குஸ் என்ன அண்ணா என் மாமன அப்படி பேசுற? கன்னத்துல போட்டுக்கோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாது அண்ணா. மீதியான அமாவாசை சோத்த என் தலையில கட்டிட்டாங்கம்மா. அந்த சோற தான் சாப்பிட்டேன் சகோதரி. அப்படியா? அச்சச்சோ! நான் மங்குஸ் மண்டையன் அவன் அவன் மாமாதான். என் மாமாதான். ம்ஹ்ம். ஹாய், லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசுவோம். லைக் போட்டு விடுங்க. அழகிய மன்மதன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? ஹார்ட் குடுக்குறீங்க. யார் அது?
ஆகாஷ், ஆகாஷ் கொஞ்சம் கம்முன்னு இரு. காந்தி அண்ணா வணக்கம். வணக்கம் தங்கையே பிரியா. சாப்பிட்டீங்களா காந்தி அண்ணா? சாப்பிட்டாராமா, அதான் அமாவாசை சாப்பாட போட்டாங்கன்னு சொல்லி சொன்னாரே. சாப்பிட்டேன் தங்கை பிரியா. காந்தி அண்ணா உங்களை கூட மாத்தி இருக்க மாட்டாங்க. ஆனா என் அக்கா பாரு உன்னை அண்ணா. ம் காந்தி அண்ணா உன் அன்பால திருந்திட்டாண்ணா. நான் தடபுடலா அமாவாசை வடை பாயசம் சாப்பிட்டேன். விருந்து பிரியா தங்கச்சி. சூப்பர் காந்தி அண்ணா. அமாவாசைனா வடை பாயாசமா மாசம் ஒரு நாள். உங்க வீட்ல என்ன சாப்பாடு? உங்க பேர் என்னவா இருக்கும்? கண்டுபிடிங்க. பிரியா தங்கச்சி எனக்கு கிளாஸ் டீச்சரா இருந்தவங்க எனக்காகவே ஆன்சர் வாங்கின்னு வேற ஸ்கூல் போயிட்டாங்கம்மா. கேட்டையாம்மா பிரியா? ஆறாவது லைக் போட்டாச்சு மணி ப்ரோ, thank you.
காந்தி அண்ணா, Shanthi hi. Roshan hi hi hi. உண்மையிலும் நடந்ததுமா எங்க ஸ்கூல்ல. உண்மையாவே நடந்துச்சா உங்க ஸ்கூல்ல? சரி, நான் சாப்பிட்டு வரேன். அண்ணா வர்றாங்க. ம் அண்ணா. பிரியா அக்கா சாப்பிட்டியா? லைவில் உள்ளவர்கள் லைக்கை போட்டு விடுங்கள். பிரவீன் ரித்து ஹாய் சிஸ்டர் சொல்லிருக்கீங்க. ஹாய். ராசாவே ராசா.
ஹாய் ஹாய் வாங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆகாஷ் ஆகாஷ், சாம்பார் பத்து மணி நேரம் சாம்பார் வேணும். ம்.
பிரியா சா சாதம் சாம்பார் ரசம் வாழைக்காய் பொரியல் அக்கா. அப்படியா, சூப்பர். பிரவீன் ரித்து என்ன சிஸ்டர் டான்ஸ் வேற லெவல் அப்படின்றீங்க. அப்படியா, ரொம்ப நன்றி. பிரியா அக்கா நீங்கள் சொன்ன சொன்னது ரெண்டு நாள் சாப்பிட்டேன் அப்படின்ட்டுருக்கார் ராம் பிரதர்.
சும்மா ஒரு சின்ன முயற்சி, அவ்வளவுதான்.
டான்ஸ்க்கு.
ம், ம். நமக்கெல்லாம் டான்ஸ் பண்ண தெரியாதுங்க.
ஹாய் ஹலோ எட்டு பேர் இருக்கீங்க, வாங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள். டின்னர்லாம் முடிஞ்சா? Hi hi Priya good night அக்கா அண்ணா காந்தி அண்ணா பாய். ஓ அப்படியா, சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க, பார்த்துக்கலாம்.
சும்மா இல்ல இல்ல.
நாளைக்கு வர்றேன். அதான் அதான் கிளம்புங்கன்ட்டேன், பார்த்துக்கலாம். எங்களுக்கு ஒரு காலம் வரும். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. ஹாய் ஹலோ, ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்க. வணக்கம். தொலைவில் குட்டிக்கரணம் அடித்தாலும் உன்னுடைய லைவு போகாது. நல்ல எண்ணம், நல்ல எண்ணம், லைவ் போகாது, நல்ல எண்ணம் வேண்டும்.
அண்ணா தானே.
ஆமாம்மா, உங்களுக்கு இருக்கா? ஒரு ரெண்டு கிலோ கொடு, நல்ல எண்ணம். Hi hello.
இந்த தயிர் ஊற்றிலையா?
தயிர பாக்கல
ஹாய் ஹாய், லைவ் முடிச்சலாமா?
ஒருத்தருமே இல்லையா?
மூணு. ம் Hi hello hi hello, எட்டு பேர் இருக்கீங்க, வாங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். Hi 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 hi. அதே மூணு பேர், எட்டு பேர் வந்தாங்க மறுபடியும். என்னாச்சு, மெசேஜ் போடுறீங்களா இல்லை லைவ் முடிக்கலாமா?
Hi hello. இன்னைக்கு லைவ் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அதனாலேயே நிறைய பேர் எல்லாம் போய் போய் கிளம்பியிருப்பாங்க வந்து பார்த்துட்டு. சரி ஓகே விடுங்க, அடுத்த லைவ்ல சந்திப்போம். சரிங்களா? சரி ஓகே, லைவ் முடிக்கிறேன். இவ்வளோ நேரம் லைவ்ல சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். பாய்.